நான் வணக்கம்.
அண்ணா, நம்ம கடையோட முகவரி சொல்லுங்கண்ணே.
நம்ம ஆடி கிராக்கர் சிவகாசிண்ணா.
ஓகேண்ணே.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஐயாயிரம் ரூபா பேக்கு, முரட்டு சிங்கிள் பேக்.
ஆ ஓகே ஓகேண்ணே.
இது வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்கலாம் வெடி.
ஓகே.
ஐம்பது ஐட்டம் இருக்கும் உள்ள.
ஆ ஓகேண்ணே.
இப்போ ஓப்பன் பண்ணி அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம், என்னென்ன பொருள் உள்ள வச்சுருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம்.
ஓகேண்ணே ஓகே ஓகே
கம்பி ரெண்டு பாக்ஸ் வந்துடும்ண்ணா.
ஓகேண்ணே. ரெண்டு பாக்ஸு.
ஆமாம், முப்பது சிஎம்ல கலர் ரெட்டு ரெண்டு பாக்ஸ் வந்துடும்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் பதினஞ்சு சிஎம் எலக்ட்ரிக் ரெண்டு பாக்ஸ் வந்துடுது.
ம் ஓகே. ம்
பன்னெண்டு சிஎம் கம்பி அஞ்சு பாக்ஸ் வந்துடுது.
ஓகே. அஞ்சு பாக்ஸ் வந்துடும்.
ஆமாம், எலக்ட்ரிக்கில் கலரில் அஞ்சு பாக்ஸ்.
கலர் கலராக வரும். ஓகே.
பதினஞ்சில் க்ரீன் வந்துடும் ரெண்டு பாக்ஸு.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர். ஓகே.
ஆமாம், அஞ்சு பீஸ்.
அஞ்சு பீஸ் வந்துடும்.
ஆமாம், பவுலா சக்கரம் பிளாஸ்டிக் பாட்டில் சொல்லணும்னா அந்த இது பத்து பீஸு பத்து பீஸ்ண்ணா.
ம் ஓகே. இது எத்தனை பீஸ் இருக்கும்ண்ணே? பத்து பீஸ் இருக்கும்.
பெண்டா ஷாட்ண்ணா அஞ்சு பீஸ் இருக்குது.
ம்
மேலே போய் ஷார்ட்டு தான் இருக்குது.
ஓகேண்ணா.
அஞ்சு பீஸு.
ஆ
மல்டி கலர் ஸ்மோக் ஒன்று,
ம்
டேங்கோ அது வந்து மூணு பீஸ்.
ஓகே. ம்
இது ஒரு பாக்ஸ் வந்துடுது. காக்டைல் ஒரு பாக்ஸ் வந்துடுதான்.
ஓகே.
போட்டோ பிளாஸ் அது ஒரு பாக்ஸ் வந்துடலாம்.
ம் ம்
கோல்டன் ரைஸ் அஞ்சு பீஸ் ஒரு பாக்ஸ்.
ம் ஓகேண்ணா.
Bomb king of king bomb ஒன்று,
ஓகே.
பட்டர்ஃப்ளை ஒன்று வந்துடலாம். செல்ஃபி ஸ்டிக் ஒன்று வந்துடும்.
எல்லா விதமான வெடி இருக்கும்.
ஆமாண்ணா, எல்லா விதமான ஒரு வெடி வெடி இருக்கும். காலையிலேருந்து நைட் வரைக்கும், பகலில் போகிற வெடி, நைட்டில் போகிற வெடி எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
ஆமாம்
ஓ, எல்லா விதமான வெடிகள் இருக்கு. சின்ன குழந்தைகள் போடுற வெடியும் இருக்கு, பெரிய ஆட்கள் சேமா யாருனாலும் இது பண்ண மாதிரி வெடி இருக்கு.
ஆமாம், பெரிய அளவுக்கு போகிற வெடியே இருக்குது சேமா. ஆமாண்ணா, கார் கோட்டி பத்து பீஸ் ஒரு பாக்ஸ்.
ஓகே ஓகேண்ணே. ம் ம் ம்
மெகா பீகாக் அது ஒரு பாக்ஸ் வந்து. நாலடி சாட்டை வந்து ரெண்டு பாக்ஸ் வந்து.
ஓகேண்ணே.
ஒன்றடி சாட்டை ரெண்டு பாக்ஸ் வந்துடலாம்.
ம்
ஒன்றடி சாட்டை மூணு பாக்ஸ் வந்துடலாம்.
மூணு பாக்ஸ் வந்துடும்.
ஆமாம், பம்பரம் ஒரு பாக்ஸ் வந்துடலாம்.
ஓகே.
க்ரௌண்ட் சக்கரம் தரச்சக்கரம் வந்து ஸ்பெஷல் ஒன்று.
ம்
தரச்சக்கரம் வந்து பத்து பீஸ் ஒரு பாக்ஸ் வந்துடுது.
ம்
ஃப்ளவர் பாட்ஸில் பிக்கு அது ஒரு பாக்ஸ் பத்து பீஸு.
ம் ஓகேண்ணே.
ஃப்ளவர் பாட் ஸ்பெஷலில் ஒரு பாக்ஸு பத்து பீஸு.
ஓகே.
டின்னு வந்துடுதுண்ணா, ஒரு டின் பாக்ஸ் ஒன்று.
ம்
குற்றாலம் வந்துடுதுண்ணா.
குற்றாலம் ஒன்று வந்துடும்.
ஆமாம், மதுரை மல்லி அது ஒன்று பாக்ஸ் வந்துடும்.
ம்
பேப்பர் பாம்பு அரை கிலோ ஒன்று.
ஓகே.
கால் கிலோ ஒன்று வந்துருக்குண்ணா.
ஆ.
Paper bomb. Money bank crorepati money bank ஒன்று. மேஜிக் சவுண்ட் ஒன்று.
ஓகேண்ணே.
ரெண்டு இன்ச்சு ஃபேன்சி ஒரு பாக்ஸ் வந்துருக்குண்ணா. செவன் ஷாட் ஒரு பாக்ஸ் வந்துருக்குண்ணா.
ஓகே.
ஹைட்ரோ பாம்னா ஹைட்ரோ பாம் ஒரு பாக்ஸ் வந்துருக்கும். கிட்கட் கிட்கட் ஒரு பாக்ஸ் வந்துருக்குண்ணா.
ஓகே.
ஜெகஜால் வந்துருக்குண்ணா, ஒரு பீஸ் வந்துருக்குண்ணா. மூன்று இன்ச்சு பைப் மேலே போய் ஷாட் அடிக்கிறது அது ஒன்று.
ஆ.
சோட்டா பென்சி, சின்ன சோட்டா பென்சி ஹைட்டாக இருக்கும், நல்லா வரும், அது ஒரு பாக்ஸ் வந்துருக்குண்ணா.
ஓகே.
முப்பது ஷாட் ஒரு பாக்ஸ், முப்பது ஷாட் ஒன்று வந்துருது.
முப்பது சாட்டு ஒன்று வரும்.
அறுபது ஷாட் ஒரு பாக்ஸ் வந்துடும்.
அறுபது சாட்டு ஒன்று வந்துடும்.
அறுபது ஷாட் ஒன்று. கோல்டு லட்சுமி ரெண்டு பாக்கெட் வந்துருக்குண்ணா.
ரெண்டு பாக்கெட்டு.
நாலஞ்சு லட்சுமி ரெண்டு பாக்கெட் வந்துருக்குண்ணா.
ரெண்டு பாக்கெட்டு. ஓகே.
குருவி அஞ்சு பாக்கெட் வந்துருக்குண்ணா.
குருவி அஞ்சு பாக்கெட்.
அது கிடையாது. பிஜிலி பாக்கெட் ஒரு பாக்கெட் வந்துடும்.
ஒரு பாக்கெட்.
ஐம்பது பொருள் வந்துடும் நம்மகிட்ட.
ஆ.
காலையிலேருந்து நைட் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ.
குழந்தைகள் எல்லாமே பகலில் போகிற வழியும் இருக்குது, நைட்டில் போகிற வழியும் இருக்குண்ணா. இதில் வந்து பேக்கிங் வந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி வந்துடும்ண்ணா, சேஃப்டியாக வந்துடும்.
ம். ஆ.
பேக்கிங் வந்து இப்படி தான் இருக்கும்.
ஆ.
உங்ககிட்ட வரும்போது இப்போ பாக்ஸ் வந்து தெளிவாக சாக்கு போட்டு வந்துடும்ண்ணா.
ஓகே.
எந்த வித ப்ரா ப்ராப்ளமும் இல்லாமல் வந்துடும். நம்மக்கிட்ட வந்து நேரில் வந்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம்.
ஓகே.
அப்படி முடியாத பட்சத்துக்கு நம்ம வெப்சைட் இருக்குது, அதிலே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ம்.
வெப்சைட் வந்து W W dot Aadi crackers dot com. அந்த லிங்க்ல போய் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.